வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் நீர் ஸ்தலமான திருவானைக்கா திருப்புகழ். ஓல மறைக ளறைகின்ற வொன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவ ரெவராலும். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது ஓம் என்று ஒலிக்கும் வேதங்களால் பேசப்பெறும் ஒப்பற்ற ஒன்று மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் பிரம்மானந்தத்திற்கும் அப்பாலுள்ள மேலை பெருவெளியில் ஒளிர்கின்ற அருட்பெருஞ்சோதி ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் நூல்களில் சொல்லப்படும் சரியை கிரியை யோகம் என்ற மூன்று வழிகளை அனுசரித்தவர்களாலும். ஓத வரிய துரியங் கடந்தது போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். ஓதவரிய துரியங் கடந்தது சொல்லுதற்கு அரியதாகிய துரிய நிலையை கடந்தது போத அருவ சொரூபம் உணர்வு மயமாகிய அருவம் உருவம் ரெண்ட இரண்டு நிலையிலும் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். உலகம் உயிர் உடம்பு இவற்றோடு முழுவதுமாக கலந்தது சிவஞானம். சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது சாதி குலமும் இலதன்றி அன்பர் சொனவியோமம். சால உடையதவர் கண்டு கொண்டது சிவஞானம் மிகுத்த தவசீலர்கள் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது மூலப்பொருளாக நிறைந்துள்ளது குறைவேயின்றி நிற்பது சாதி குலமும் இலதன்றி சாதி குலம் முதலிய இல்லாதது அன்பர் சொன வியோமம் அன்பர்கள் அடியார்கள் கூறும் ஞான ஆகாயத்தை சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த மெய்வீடு பரமசுக சிந்து இந்திரிய தாப சபலம் அறவந்து நின் கழல் பெறுவேனோ. சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த சார்ந்துள்ள அனுபவம் கொண்ட பெரியோர்கள் மனம் ஒடுங்கி பொருந்தியுள்ள மெய்வீடு பரமசுக சிந்து உண்மையான மோட்ச வீட்டு இன்பமும் பரம ஆனந்த கடலும் போன்ற இந்திரிய தாப சபலம் அற வந்து ஐந்து இந்திரியங்களினால் ஏற்படுகின்ற ஆசைகள் மெலிவுகள் ஒழிய அருகில் வந்து நின் கழல் பெறுவேனோ. உன்னுடைய திருவடிகளை நான் பெரும் பாக்கியம் உடையவன் ஆவேனோ. வால குமர குக கந்த குன்றெறி வேல மயில என வந்து கும்பிடு வான விபுதர் பதி இந்திரன் வெந்துயர் களைவோனே. வால குமர குக கந்த குன்றெறி வேல மயில பாலகுமாரா குகனே கந்தனே கிரௌஞ்சமலையை பிளந்த வேலாயுதனே மயில்வாகனனே என வந்து கும்பிடு என்று சொல்லி துதித்து கொண்டு வந்த வானவிபுதர் பதி இந்திரன் வெந்துயர் களைவோனே. வானத்து அமரர்களின் தலைவன் இந்திரனின் கொடும் துயரத்தை போக்கியவனே.
வாச களப வரதுங்க மங்கல வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. வாச களப வரதுங்க மங்கல வாசம் மிகுந்த சந்தனத்தையும் சிறந்த தூய்மையான மங்கலத்தையும் வீர கடகபுய வீரத்திற்கு அறிகுறியான கடகத்தையும் அணிந்த புயங்களை உடையவனே, சிங்க சுந்தர சிங்க ஏறு போன்ற அழகியவனே, வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா வெற்றி மாலை சூடும் போர்க்களத்தில் சிறந்த வீர சிகாமணியே, வயலூரில் வாழ்பவனே. ஞால முதல்வி இமயம் பயந்த மின் நீலி கௌரிபறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. ஞால முதல்வி இமயம் பயந்த மின் நீலி உலகங்களுக்குத் தலைவியும் இமவான் பெற்ற மின்னொளி போன்றவளும் நீல நிறமுடையவளும் கௌரி பறை மங்கை குண்டலி பொன்னிறமுடன் கௌரி எனப்படுபவளும் பராசக்தியும் மங்கை பருவத்தாலும் குண்டலினி சக்தியாகிய விளங்குபவளும் நாளும் இனிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராரி என்றும் இனிய கனி போன்றவளும் எங்களுக்கு அருள்புரியும் அன்னையும் மூன்று உலகங்களையும் பெற்றெடுத்தவளும். நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுள பைங்கரும்பு வெண்ணாவல் அரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. நாத வடிவி அகிலம் பரந்தவள் நாத வடிவாக விளங்குபவளும் உலகெங்கும் பரவி நின்றவளும் ஆலின் உதரமுள ஆலிலை போன்று வயிற்றை உடையவளும் பைங்கரும்பு வெண் நாவலரசு மனை இனிய பசுமையான கரும்பு அணையவளும் வெள்ளை நாவல் மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் அரசன் ஜம்புநாதனின் மனைவியும் ஆன வஞ்சி தந்தருள் பெருமாளே. வஞ்சிக்கொடி போன்ற உமாதேவி பெற்றருளிய பெருமாளே. ஓல மறைக ளறைகின்ற வொன்றது மேலை வெளியொளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவரெவராலும் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவரெவராலும் ஓதவரிய துரியங்கடந்தது போத அருவ சொரூப பிரபஞ்சமும் ஊனுமுயிரு முழுதுங்கலந்தது சிவஞானம் ஊனுமுயிரு முழுதுங்கலந்தது சிவஞானம். சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது சாதி குலமும் இலதன்றி என்பர் சொனவியோமம் சாதி குலமும் இலதன்றி என்பவர் சொனவியோமம். சாருமனுபவரமைந்த மைந்தமை வீடு பரம சுக சிந்தி இந்திரிய தாபசபல மர வந்து நின்கழல் பெறுவேனோ தாபசபல மர வந்து நின்கழல் பெறுவேனோ.
பாலகுமர குக கந்த குன்றேறி வேலமயில என வந்து கும்பிடு வானவிபுதர்பதி இந்திரன் வெந்துயிர் களைவோனே. வானவிபுதர்பதி இந்திரன் வெந்துயிர் களைவோனே. வாசகளபவர துங்க மங்கள வீரகடகபுய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. ஞால முதல்வி இமயம் பயந்த மின் நீலி கவுரி பறை மங்கை குண்டலி நாளுமினிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. நாளுமினிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. நாதவடிவிய இளம் பரந்தவ நாளினுதர முளபங்கை கரும்புவன் நாவலரசுமனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. நாவலரசுமனை வஞ்சி தந்தருள் பெருமாளே பெருமாளே.